ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கோம். அது நான் தனியாக செய்யலை, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக தான் நம்ம ஒரு விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கோம். என்னடா புதிர் போடுறீங்க, நம்மெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், என்ன வெற்றி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் சொல்கிறேன். இப்போ இந்த விஷயத்தையும் நான் ஃபோட்டோ போட முடியும், பேர் சொல்ல முடியும். ஆனால் நான் ஃபோட்டோவை போட்டாலோ இல்லை பேர் சொன்னாலோ என்ன கேட்குறாங்கன்னா, நான் அவங்கள அடையாளப்படுத்துறதுக்காக தான் பேரும் ஃபோட்டோவும் போடுறேன். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களை வச்சு நீ மேலே வர பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களையெல்லாம் வச்சு நான் மேலே வர வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. என்னோடய சொந்த கருத்துக்களை வச்சே நான் மேலே வந்துக்குவேன். இதுவும் அந்த மாதிரி என்னோட சொந்த கருத்து தான். நான் ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு எனக்கு வெற்றியை கொடுத்துருக்கீங்க.